நம்ம விழாவுக்கு எப்படி கலைஞர்கள் அரங்கத்திற்குள்ள இறங்கிக்கிட்டே இருக்காங்களோ அது மாதிரி நம்ம விழாவிற்குள்ள விஐபிகளும் உள்ள வந்துகிட்டே இருக்காங்க. அதெல்லாம் நினைக்கும் போது மட்டற்ற மகிழ்ச்சியா இருக்கு. எங்க அபிராமி மேடம், எங்க அபி மேடம், தேவயானி மேடம், தோழரின் வணக்கம். அவங்க வந்திருக்காங்க. இப்போ உங்களுக்கு மிக அருமையான தோழியின் வாழ்த்து. நடிகையாக இருந்தாலும் அனைவர் மத்தியிலும் மிகச்சிறந்த தோழி என்று பெயர் பெற்ற எனது அன்பு சகோதரி தேவயானி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன்.
இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் உங்க தேவயானி ராஜ்குமாரின் அன்பான வணக்கம். ரொம்ப சந்தோஷம். mega tv amutha gaanam இந்த நிகழ்ச்சி வந்து 6000 கிராஸ் பண்ணியிருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது ஒரு பெரிய சாதனை. மெகா டிவிக்கு வாழ்த்துக்கள், இந்த நிகழ்ச்சிக்கு வாழ்த்துக்கள், சாருக்கு வாழ்த்துக்கள். கோலங்கள் தோழர் மறக்கவே முடியாத சார் கூட நடிக்கிற அனுபவங்கள், அந்த மூமெண்ட்ஸ் எல்லாமே மறக்கவே முடியல. ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ டைம் அப்புறம் இந்த ப்ரோக்ராம்காகவே நான் உங்களை வந்து சந்திச்சிட்ருக்கேன். இது மூலமாக இங்கே வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷம். இன்னொரு நிகழ்ச்சிக்கு போனோம் மயிலாப்பூருக்கு. எனக்கு இன்னொரு ப்ரோக்ராம் இருக்கிறதுனால சீக்கிரமாக வந்துட்டு போகிறேன்னு சொன்னேன். இதை மிஸ் பண்ணவே முடியாது, கண்டிப்பாக நான் வருவேன், வரணும், it is my duty அப்படின்னு நினச்சிட்டு I have to come here. So it's very happy moment for me. Thank you so much. ரொம்ப சந்தோஷம் ma'am. Mega TV and of course Lakshman Shruti, இசை மழையில் எல்லாரையும் எப்போவுமே வந்து நனைய வைக்கிறது. அவங்களோட orchestra is amazing and awesome. Keep it up sir. Thank you so much. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி.
சகோதரி, 20 வருஷத்துக்கு முன்னாடி உங்க பாப்பா உங்ககிட்ட கேட்ட அதே கேள்வியை இப்ப கேட்கிறேன். இப்ப அந்த பாப்பாவுக்கு வயசு என்ன?
19.
19. நம்ம 20 வருஷத்துக்கு முன்னாடி மைனஸ்ல போகுது. அப்போ சின்ன குழந்தையா இருக்கும்போது அவங்க பொண்ணு தானே, இவங்க கிட்ட ஒரு கேள்வி கேட்டதான் மழை சொல்ல எங்ககிட்ட சொன்னாங்க ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கும்போது, அம்மா நீ அபியா அம்மாவா? அபியா நீ அம்மாவான்னு கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு கதாபாத்திரத்தை அவங்க மிகச்சிறப்பா பண்ணியிருக்காங்கன்னா உண்மையிலே அதெல்லாம் வாழ்க்கையில மறக்கவே முடியாது. அதுல அவங்களோட நானும் இணைந்து பயணித்தேன் என்பது மிக சிறப்பு. இன்னைக்கு எங்க அமுதகான நிகழ்ச்சிக்கு நீங்க வந்தது எங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி அம்மா.
ரொம்ப சந்தோஷம் சார். Thank you.